சகோதரர் அந்தோணி ராஜ் அவங்க திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க. திருச்சியிலிருந்து, சொந்த ஊர் திருச்சி அவங்களுக்கு.
சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா அரசரப்பட்டிங்கிற கிராமம் பாஸ்.
அந்த கிராமம்.
கிராமம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இப்போ திருச்சியில் இருக்கிறீங்க, திருவரம்பூர் தாலுகாவில் இருக்கீங்க.
திருச்சியில் திருவரம்பூர் தாலுகாவில் திருவரம்பூரில்.
இப்போ என்ன செய்கிறீங்க?
இப்போ நெல்லரிசி வியாபாரம் பார்க்குறோம்.
நெல் அரிசி வியாபாரம். ஓகே, அது அதனுடைய தொழில், அதை செய்கிறீங்க.
ஆமாம்
சரி, நீங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற, நீங்கள் வந்து 3.75 கோடி கடனா?
ஆமாம் பாஸ்டர்.
3.25 கோடி.
3.25 கோடி கடன் பாஸ்டர்.
ஐயோ, 3.25 கோடி கடனா பெரிய தாங்க முடியாத பாரமாச்சே.
ஆமாம், மிகப்பெரிய 2017 நெல்லரிசி வியாபாரத்தில் பணம் இழப்பீடு வந்துச்சு பாஸ்டர்.
ஓ, பண இழப்பீடு வந்துச்சு.
இழப்பீடு வந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வாங்கி வச்ச நெல்லெல்லாம் விற்க முடியல.
ஓ,
ரொம்ப ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்டாங்க, பயங்கர கம்மியாக கேட்டாங்க.
ம்,
சரி என்னடா பண்ணுறேன்னு பார்த்தா விற்றா கடனுக்கும் அதுக்கும் ரொம்ப சம்மந்தமே இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
அந்த அளவுக்கு பிஸ்னஸில் நஷ்டம்.
பிஸ்னஸில் பயங்கரமான நஷ்டம், இழப்பினால் பயங்கர பயங்கர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டாங்க.
இந்த பண இழப்புனால நிறைய வியாபாரிகள் பாதிக்கப்பட்டாங்க. என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீங்களும் ஒன்று.
அதில் நானும் ஒன்று.
சரி, இவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு பாரம் தான்.
சரி என்னடா இதுக்கு பயங்கரமான பாரம். வீட்டில் எல்லாம் ஒரே சண்டை, வீட்டில் மனைவிக்குள்ளே ஒரு எங்களுக்குள்ள ஒரு அடிக்கடி பிரச்சனை, பெரிய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
ம் ம் ஆ,
இதுக்கு எல்லாம் ஃபேமிலியாக என்ன பண்ணோம்னா, இங்கே இயேசு விடுவிக்கிறார் திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு குடும்பமாக வந்திருந்தோம்.
ஓ, இங்கே நாலு மாடி
நாளிமாவடிக்கு திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு இதுக்கு ஒரே வழி வேற எதுவுமே இல்லை, ஜீசஸ் ஜெபந்தான், ஜீசஸ் தான்.
ஜபந்தான் ஆண்டு. ஆ
இதுக்கு ஒரு வழியை காமிக்கணும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யார் யார் கடனில் இருக்கீங்களோ எல்லாருமே வந்து ஜெபம் பண்ணுங்க, கையை ஊற்றி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அந்த ஜெபத்தில்.
ஆ, அந்த ஜபத்தில். ம்
அப்படி சொல்லும்போது நானே என் மனைவி முழங்கால் படிக்கிட்டா நான் வந்து கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுறேன்.
ம்
அப்போ உங்களுடைய ஜெபத்தை எல்லாத்தையும் எழுதி வச்சு பைபிளில் ப்ரேயர் பண்ணுங்க, யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு எழுதி தீர்மானம், கடன் எழுதி தீர்மானம் பண்ணுங்க.
ம் ம் அந்த கடனை எழுதி வச்சு. ம்
அதுக்காண்டி ஜெபப்பான். சும்மா கடவுள் அற்புதம் பண்ண மாட்டார், ஒரு பொருத்தனை பண்ணணும். நீங்கள் இந்த கடன் பூரா அடையணும்னு நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணணும்.
ஆ ஓ
அந்த பொருத்தனையில் வந்து கடவுள் உங்கள் பொருத்தனையை ஏற்று உங்களுடைய கடன் எத்தனை கோடி எவ்வளோதான் இருந்தாலும் இப்படியே சொன்னீங்க, அது எல்லாத்தையும் கடவுள் அடைக்க உங்களுக்கு வழி திறப்பார்.
ஆ ஆ
இப்போ சொன்ன மாதிரியே விசுவாசம் உங்களுக்கு வேணும், இது எல்லாத்துக்கும் மேலே பெரிய ஒரு விசுவாசம் வேணும் அப்படின்னீங்க.
ஆ
நான் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே இது உம்மால் கூடும், இது நான் தெரியாமல் செஞ்ச தவறு, இதை நீங்கள் தான்ப்பா எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணோம்.
ம் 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 ம்
நீங்கள் அதை யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் எல்லாத்தையும் எழுதி வச்சு ஜெபம் பைபிளில் வச்சு ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு அதே மாதிரி பைபிளில் வச்சு டெய்லி ஜெபம் பண்ணேன்.
ம் ஆ
கடவுள் அதுக்கு அடைக்கக்கூடிய எல்லா வழிவாசலையும் திறந்தார்.
ஆ
அந்த வருஷத்தில் அந்த கடனை பூரா அடைச்சி மீதை எடுக்க வச்சு ஒரு இடத்தை கர்த்தர் அதே ஆண்டில் எனக்கு வாங்கி கொடுத்தார்.
ஒரே வருஷத்துல.
ஒரே வருஷத்தில் பாஸ்டர்.
ஒரே வருஷத்துல 3.25 கோடி கடன், பிஸ்னஸில் ஏற்பட்ட சரிவு, பண இழப்பு, மதிப்பீட்டுனால உண்டான பிரச்சனை, 3.25 கோடி கடன். யோசித்து பாருங்க. சிலர் தப்பான மொழி செத்து போயிடலாம், ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி இயேசுவால முடியும். அவங்க விசுவாசத்தோட எழுதி வச்சு ஜெபிச்ச ஒரே வருஷத்துல 3.25 கோடி கடனையும் அடைச்சி புதிய இடம் வாங்கும்படி கர்த்தர் ஆசீர்வதித்தாராம் ஒரே வருஷத்துல.
ஆமே ஆமே ஆமென். ஆமென். ஒரே வருஷத்துல பாஸ்டர்.
சரி, இப்போ எப்படி இருக்கு உங்க பிஸ்னஸ்?
இப்போ கடவுள் அற்புதமாக நடத்துகிறார் பாஸ்டர்.
ஆ
கூடிய சீக்கிரத்தில் நீங்களே வந்து ஒரு திறப்புலா பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கான வழிவாசலை கடவுள் திறந்து கொடுத்துருக்கார் பாஸ்டர்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
Thank you pastor.
பார்த்தீங்களா, இது உண்மை சம்பவம். இவங்க வந்து திருச்சியில் இருக்கிறாங்க. வேணும்னா நீங்கள் அவங்கள சந்தித்து எப்படியா நீங்கள் விடுதலை பற்றிங்க அவங்களுடைய அனுபவத்தை நேரில் கூட நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இன்றைக்கு அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. 3.25 கோடி கடன் ஒரே வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் அடைச்சி புதுசாக பிஸ்னஸ் ஆசீர்வதிச்சு இடம் வாங்குற அளவுக்கு தேவன் உயர்த்தி இருக்கிறார். இதான் it's a miracle, இதான் அற்புதம் என்பது. அதைத்தான் அவங்களுக்கு சொல்ல அவங்க சொன்னாங்க, விசுவாசம், விசுவாசத்தோடு ஜெபித்தோம், கடனெல்லாம் எழுதி வச்சு ஆண்டோடைய பாத்தில் வச்சு அந்த கடனை அடைக்க உதவி செய்யுங்க. அந்த விசுவாசமுள்ள ஜெபம். சரி, என்ன பொருத்தனை பண்ணீங்க? பொருத்தனை பண்ணி
வட மாநிலத்தில் ஒரு மிஷினரிக்கு ஆலயம் கட்டி தரேன்னு பொருத்தனை பண்ணியிருக்கேன் பாஸ்டர்.
ஓ, கிராமத்தில் ஆலயம் இல்லாத மக்களுக்கு ஒரு ஆலயம் கட்டி கொடுப்பேன்னு.
ஆலயம் கட்டி தரேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணியிருக்கேன் பாஸ்டர்.
ஓகே, அதான் ஆண்டவர் சந்தோஷம்.
ஹல்லேலூயா.
பார்த்தீங்களா, ஏழை கிராமத்தில் எத்தனையோ கிராமங்களில் மிஷினரிகள் பணி செய்கிற இடத்துல சர்ச்சைகளை இடம் இல்லாமல் மரத்தடியில் உட்கார்ந்து இயேசு ஆராதிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சர்ச்சை கட்டி கொடுப்பேன்னு பொருத்தனை பண்ணாங்களாம். 3 லட்ச ரூபாய்க்கு அங்கே சர்ச்சை கட்டலாம், இங்கே 20 பேரை வச்சுட்டு 50 லட்ச ரூபாய்க்கு சர்ச்சை கட்ட போகிறேன்னு சொல்கிறோம். அங்கே 3 லட்ச ரூபாய்க்கு சர்ச்சை கட்டினீங்கன்னா 200 பேர் வந்து ஆராதிப்பாங்க வட இந்தியாவில். இப்போ அந்த மாதிரி சகோதரர் பொருத்தனை பண்ணாங்க, தேவன் அற்புதம் செய்தார். பொருத்தனையின் ஜெபம், விசுவாச ஜெபத்தை ஆண்டவர் கனப்படுத்தினார். ரொம்ப சந்தோஷம். இப்போ அவங்க நீங்கள் வந்தது கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க.
Thank you.
நிறைய பேர் இப்படி என்ன எனக்கு கடன் அடைபடுமான்னு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க.
நாங்களும் அப்படிதான் பாஸ்டர் கலங்கி போய் நின்னோம் பாஸ்டர். வேற வழியே இல்லை, என்ன செய்ய போகிறோம், வேற வழியே இல்லை. ஆனால் கடவுள் வந்து அந்த ஜெபத்தில் எங்களுக்காக வேண்டி பேசினார்.
ஒரு
உங்கள் மூலமாக எங்களுக்காக வேண்டி பேசி இப்படி இப்படி செய்யுங்க, இது இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க, உங்களுடைய கடன் எல்லாம் விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண நீங்கள் சொன்னதை அப்படியே குறித்து வச்சு அதே மாதிரி செஞ்சால் கடவுள் அந்த ஒரே ஒரு இடத்துல எல்லா கடனையும் அடைக்க வச்சு மீதை எடுக்க வச்சு ஒரு இடத்தையும் வாங்கி கொடுத்து அதில் இன்னைக்கு ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆ ஆ ஆ
கடவுள் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார்.
ஆமேன். பார்த்தீங்களா, ஃபேக்ட்ரியே கட்டிக்கிட்டு இருக்கு.
ஹல்லேலூயா.
அதுக்கு தான் என்னை திறப்புழா கூப்பிட்டுருக்காங்க.
ஆமாம் pastor.
ஆண்டவர் அனுமதிச்சா நான் வருவேன். ஏன்னா இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்திருக்கே, அதை நான் உங்களுடைய விசுவாசம் என்னை கவர்ந்த உங்களுடைய your faith, நீங்கள் ஆண்டவர் மேலே வச்ச அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்துகிறார்.
Thank you, thank you, thank you pastor. ஆமாம் பாஸ்டர், ஆமாம் பாஸ்டர், ஆமாம் pastor.
தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைங்க. கடன் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இயேசுவின் ஐஸ்வர்யம் அதை விட பெரியது. ஆண்டவோட ஐஸ்வர்யம் உங்களுடைய கடனை விட பெரியது. அவர் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். நீங்கள் வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, விசுவாசிங்க, அற்புதம் நடக்கும் பாருங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது.
Thank you, thank you pastor.
அன்னைக்கு நிறைய மக்கள் உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க, விசுவாசம் அடைஞ்சிட்டாங்க.
Thank you pastor. என்ன மாதிரி ஆண்டவர் அநேகர கடன்லேருந்து விடுதலையாக்கி இன்னும் எல்லாரையும் பெரிய ஒரு முதலாளி ஸ்தானத்தில் ஆண்டவர் இன்னைக்கு உட்கார வைக்க போகிறார் pastor.
Amen, amen, amen.
Amen.
God bless you, God bless you.
Hallelujah, hallelujah. Thank you, thank you pastor.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
ஆமேன்.